வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு வந்து பிறந்த தேதி வந்து இரண்டு இரண்டாம் தேதியில் பிறந்தவர்களுடைய மலர் மருத்துவம் என்ன? அதாவது இரண்டாம் தேதியில் பிறந்தவர்கள் வந்து சந்திரனுடைய ஆதிக்கமில் வருவாங்க. ராசியில் பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய ஆதிக்கம் எங்கே நிறைய இருக்கும்னா ரோகிணி நட்சத்திரத்தில் ரிஷப ராசியில் வந்து அதிகமாக இருக்கும். அதை விட்டுட்டிங்கன்னா கடக ராசி, கடக ராசியில் சந்திரனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அப்போ நம்ம வந்து ரோகிணியில் அதிகமாக, கடகத்தில் அதிகமாக, கடகத்தில் வந்து சந்திரனுடைய வீடே, தாய் கிரகம் சொல்லக்கூடிய சந்திரனுடைய வீடே வந்து கடகராசி. அப்போ அந்த கடகராசி பேஸ் பண்ணி நம்ம எடுப்போம். இரண்டாவது இதில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா அவங்க சாப்பிடக்கூடிய மலர் வந்து மஸ்டர்ட் அண்டு கிளமட்டிஸ். பட் தெரிஞ்சுக்கணும் மஸ்டர்ட் ஏன்னா தாய் கிரகம் சொல்கிறதுனால தன்னுடைய குடும்பத்துடைய உறவுகளை எல்லாம் முறித்து கொள்ளாமல் அந்த கடகம் ராசி வந்து நண்டு எப்படி ஒரு நண்டு தனியாக போவோம், கூட அஞ்சாறு நண்டு கூடியே போவோம். அதே மாதிரி உறவுகளை புதுப்பித்து கொள்ள எல்லா வேலைகளையும் செய்ய மஸ்டர்டுன்ற ஃப்ளவர் ரெமெடி அடிக்கடி எடுத்துக்கணும். ஏன்னா அடிக்கடி பார்த்தீங்கன்னா பெரிய துக்கத்தில் மாட்டிக்கிட்ட மாதிரி உட்காந்துட்டே இருப்பாங்க இந்த ரெண்டாம் தேதியில் பிறந்தவங்க கடகராசி எல்லாம். அது இல்லாமல் சந்திரனுடைய ஆதிக்கமில் இருக்கோம்னால ஒரு சின்ன க்ளூன்னா காலையிலேருந்து சோம்பேறியாக இருப்பாங்க. மத்தியானத்துக்கு மேலே தான் சாப்பிட்டுட்டு நாலு மணிக்கு மேலே குளிச்சுட்டு சந்திரன் வராங்க இல்லையா, சந்திரன்னா சூரியன் நிலா வரார் இல்லையா, நிலா வரும்போது ஆறு மணிக்கு மேலே தான் இந்த ரெண்டாம் தேதியில் பிறந்தவங்களுடைய நிறைய பேருடைய வேலைகள் வந்து ஆரம்பிப்பாங்க. அவங்களுடைய வே ஆரம்பிக்கிறதுனா வெளியே போகிறதே, ஊர் சுற்றுறதே, ஃப்ரெண்டுங்களை பார்க்க போகிறதே, வெளியே போகிறதே பார்த்திங்கன்னா இதை தான் அதிகமாக செய்வாங்க. அதனால் இவர்கள் சாப்பிடக்கூடிய மலர் மருந்து மஸ்டர்ட் அண்ட் கிளமாட்டிஸ், இது ரெண்டு தவறாமல் எடுத்துக்கிறது நல்லது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.